கும்பாபிஷேகம் முடிஞ்சு நாற்பது நாளுக்குள்ளே போய் நம்ம கோயிலை பார்த்தா ரொம்ப சிறப்பு அப்படின்றதுனால நான் இன்றைக்கி வராகி கோயிலை பார்க்கலான்னு போகிறேங்க. வாங்க, நீங்களும் என்னோட வந்து இந்த வராகி அம்மனை தரிசிங்க.
வராகி கோயிலுக்கு நிறைய சிறப்பம்சங்கள் இருக்குங்க. அதெல்லாம் என்னென்னு தெரிஞ்சுக்கணுன்னா இந்த வீடியோவை நீங்கள் தொடர்ந்து பாருங்கள்.
Hello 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 hello.
என்னோட சேனலுக்கு கொஞ்சம் சப்ஸ்கிரைப்ஸும் பண்ணி விடுங்க. நான் புதுசாக இப்போ தான் சேனல் ஆரம்பிச்சிருக்கேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பள்ளிகொண்டா டோல்கேட் இறங்குனீங்கன்னா அங்கேருந்து ஆட்டோவில் கோயிலுக்கு போகிறதுக்காக உங்களுக்கு டூ ஹண்ட்ரட் இல்லை டூ ஃபிஃப்டி கேட்பாங்க. ஆனால் நாங்கள் வந்து ஆட்டோவுக்கு டென் ருபீஸ் கொடுத்துட்டு நாங்கள் அந்த வராகி கோயில் என்ட்ரன்ஸ் அந்த அந்த ரோடு வரும் இல்லைங்களா, அதுக்கு முன்னாடியே விட்டுருங்கன்றதுனால ஆட்டோக்காரர் ஒரு ஆளுக்கு பத்து ரூபான்னு வாங்கிக்கிட்டாரு. நீங்கள் என்ட்ரன்ஸ் வெளியவே வந்தீங்கன்னா ஒரு பக்கம் சூலமும் ஒரு பக்கம் நம்மளுக்கு இந்த சக்கரமும் பார்க்கலாம். இது பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் இந்த பக்கம் தான் நம்ம கோயிலுக்கு போக வேண்டிய வழின்னு சொல்லிட்டு. பாருங்கள், இது நீட்டாக தான் நம்ம நடந்து போகணும். இங்கே போகும்போது பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் நல்லா மரம், செடி, கொடின்னு சொல்லிட்டு ரொம்ப பசுமையாக பார்க்குறதுக்கு அவ்வளோ பிரமிப்பாகவும் ரொம்ப அழகாகவும் இருக்குதுங்க. இந்த காலகட்டத்தில் நம்ம இந்த மாதிரி பசுமையாக எங்கேயும் பார்க்க முடியாது. நீங்கள் கோயிலுக்கு பார்க்க போகும்போது இந்த மாதிரி நல்ல இயற்கையும் நம்ம பார்த்துட்டு போகலாம். அந்த மாதிரி தான் இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. இந்த கடையில் நான் என்ன வாங்குறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் மஞ்சள் கிழங்கு தாங்க வாங்குறேன். இந்த மஞ்சள் கிழங்கு நான் எதற்காக வாங்குறேன், கோயிலுக்கு போகிற வழியில் இந்த கிழங்கு எதுக்காக நான் வாங்கியிருக்கேன் அப்படின்றதுல இந்த கோயில் வீடியோவில் நீங்கள் பாருங்கள். இந்த கோயிலில் ஒரு சிறப்பு அம்சம் இருக்குது, அதையும் நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் காட்டுறேன். இந்த கடைக்கு ஆப்போசிட்லேயே நம்மளுக்கு திரௌபதி அம்மன் கோயிலும் இருக்குங்க. போகிற வழியில் இது மாதிரி ரெண்டு மூணு கோயில் இருக்குது. அந்த கோயிலையும் நீங்கள் பார்த்துட்டே நம்ம வந்து போகலாம். கொஞ்சம் ஜஸ்ட் நீங்கள் நடந்து வந்தீங்கன்னா இங்கே பக்கத்துலேயே ஸ்ரீ தன் கன்னி அம்மன் திருக்கோயிலும் நம்ம பார்க்கலாம். இந்த கோயிலும் ரொம்ப அழகாக இருந்ததுங்க. இது மாதிரி நீங்கள் போகிற வழியில் நம்ம கோயில்கள் வந்து பார்த்துட்டு போகலாம்.
பாருங்க, போகிற வழியே எவ்வளோ சூப்பராக பச்சை பசேன்னு அழகா பிரம்மையா
இப்போ நம்ம பார்க்குறது இந்த கோயிலுக்கு போகிற வழி தாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு ரெண்டு பக்கமும் எப்படி இருக்குது, மரங்கள் எல்லாம் மூடி ஒரு குகைக்குள்ளே போகிற மாதிரியே ஒரு ஃபீல் இருக்குது இல்லைங்களா?
அவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. இந்த இயற்கையை ரசிக்கிறதுக்காகவே நீங்கள் இந்த கோயிலுக்கு வரலாம்.
இப்படி தான் நீங்கள் கோயில் என்ட்ரன்ஸ் வரைக்குமே இப்படி தான் இருக்கும்.
அவ்வளோ சூப்பராக இருக்கு.
உங்களுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் நம்ம கோயிலுக்கு என்ட்ரன்ஸ் கிட்ட வந்தாச்சு. இப்போ ரொம்ப தூரத்தில் தெரியுதுங்களா, ஒரு சின்னதாக ஒரு கோபுரம் தெரியும். உங்களுக்கு தெரியுதா இல்லையான்னு தெரியல. அங்கே தான் நம்ம வந்தாச்சு. இப்போ கோயிலுக்கிட்ட நம்ம வந்தாச்சு.
ஹலோ மக்களே, இது பின்னாடி தெரியுது பாருங்களா, இதுதான் என்ட்ரன்ஸு. இந்த என்ட்ரன்ஸ் வழியாக தான் நம்ம சாமி பார்க்க உள்ளே போகணும். வாங்க போகலாம். இந்த காற்றம் பாருங்கள், இப்படி தான் இருக்குது நம்ம போக வேண்டிய என்ட்ரன்ஸ். அழகாக மேலே நடுவில் ஒரு சூரியன், ரெண்டு பக்கம் கருடன், கீழே ரெண்டு யானை, பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது. நீங்கள் இந்த பக்கம் வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த கோயிலை ஒரு முறை விசிட் பண்ணி பாருங்கள்.
இதுதாங்க நம்ம கோயில் என்ட்ரன்ஸுக்குள்ளே வந்துட்டோம். நம்ம நேரடியாக உள்ளே வந்த உடனே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பெரிய வராகி வச்சுருக்காங்க. இந்த சிலையை வந்து ரொம்ப அழகாக செஞ்சு வச்சுருக்காங்க. நம்ம என்ட்ரன்ஸ்குள்ளே போனோடனே நம்ம ஃபஸ்ட்டு இதுதான் பார்க்க முடியும். இந்த சாமியை நம்ம பார்த்துட்டு தான் நம்ம உள்ளே போகணும்.
பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா சரஸ்வதி தேவியும் வச்சுருக்காங்க. அது பக்கத்துலேயே பிரம்மாவும் வச்சுருக்காங்க. இந்த மாதிரி குட்டி குட்டி சிலைகள் வந்து அங்கங்கே அழகாக வந்து செதுக்கி வச்சுருக்காங்க. நீங்கள் போகும்போது இந்த கோயிலெல்லாம் நம்ம பார்க்கலாம். இதெல்லாம் பார்த்துட்டு பிறகு தான் நம்ம லாஸ்ட்டில் தான் நம்ம வராகி கோயிலை போய் பார்க்க முடியும். அந்த வராகி கோயிலில் நிறைய சிறப்பம்சங்கள் இருக்குங்க. நீங்கள் வெயிட் பண்ணி ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோவை பார்த்துட்டு வாங்க. ஒவ்வொன்றா நான் என்ன அப்படின்றத உங்களுக்கு சொல்கிறேன். ஜஸ்ட் நீங்கள் வந்து இந்த பெங்களூர் வழியாக போகிறவங்களாக இருக்கட்டும், இல்லை திருப்பத்தூர் போகிறவங்களாகட்டும், யார் போனாலும் பள்ளிகொண்டா டோல்கேட் வந்து ஸ்டாப் ஆகுங்க. ஒரு முறை இந்த கோயிலை வந்து நீங்கள் பார்த்துட்டு போங்க. இப்போ வந்து இந்த கோயிலை நம்மளுக்கு எல்லாமே ஃப்ரீ தாங்க. என்ட்ரன்ஸு என்ட்ரன்ஸ் டிக்கெட் கிடையாது. மத் நம்ம எப்போவுமே எந்த கோயிலுக்கு போனாலுமே ஃபஸ்ட்டு நம்ம கும்பிடக்கூடியது கணபதி இல்லைங்களா? அப்படி கணபதியை தான் நம்மளுக்கு வந்து இங்கே வச்சுருக்காங்க. ரொம்ப அழகாக பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. எந்த ஒரு கலரோ எந்த ஒரு இதுவும் போடாமல் நல்லா கல்லில் ரொம்ப அழகாக செதுக்கி வச்சுருக்காங்க. இங்கே நம்மளுக்கு தீபார்த்தனையும் காட்டப்படுதுங்க.
விநாயகருக்கு இடது பக்கம் வந்தோம்னா நம்ம இப்படி ஒரு குகை மாதிரி இருக்குது. இந்த குகையை உள்ள நம்ம இப்படி போக வேண்டியதாக இருக்கும். இந்த குகைக்குள்ளே வந்தோம்னா இங்கே உள்ள ஒரு வராகி வச்சுருக்காங்க குட்டியாக. இங்கே பார்க்கறதுக்கு அவ்வளோ பாசிட்டிவ் எனர்ஜியாக இருக்குது பாருங்கள். ஒரு குகை மாதிரி செட் பண்ணி வச்சுருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. நம்மளுக்கு இங்கே வேண்டுதலுக்காக நிறைய விளக்கெல்லாம் ஏற்றி வச்சுருக்காங்க. இந்த சாமியை பார்த்துட்டு நம்ம இந்த வழியாக குனிஞ்சு தான் போகணும், நிமிர்ந்து போக முடியாது. குனிஞ்சிட்டே தான் அப்படி வெளியில் வர முடியும். வெளியில் வந்தால் இந்த சாமி நம்ம பார்க்க போகலாம். இங்கெல்லாம் எங்கே தெரிகிற அந்த வராகி அம்மன்டா தான் நம்ம போனோம். வாங்க நம்ம இப்போ அங்கே போகலாம். அதுக்கு நம்ம கோயிலோட லெஃப்ட் சைடு பக்கம் தான் நம்ம போக வேண்டியதாக இருக்குது.
அப்படியே நம்ம கொஞ்சம் தூரம் வந்தோம்னா இங்கே பெரிய பெருமாள் வந்து சிலையாக வச்சுருக்காங்க. இது ஐம்பொன் சிலையா என்னன்னு தெரியல. இந்த பெருமாள் பார்க்குறதுக்கும் அவ்வளோ அழகாக இருக்கார்.
இப்போ இந்த வழியாக தான் நம்ம சாமி பார்க்க போகணும். தெரியுதுங்களா? இவ்வளோ நேரம் சுற்றி இந்த நேராக சாமி பார்க்க போக வேண்டியதுதான். நம்ம நேராக சாமி பார்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம அங்கே மஞ்சள் அரைச்சி சாமிக்கு பூசலாம். அதுவும் நான் உங்களுக்கு காட்டுறேன். இது நல்லா பாருங்க, சுற்றி எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. இங்கே நம்ம அம்மனுக்காக வந்திருக்கோம். ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்குது. இந்த பெங்களூர், திருப்பத்தூர் இந்த பக்கம்லாம் போகிறவங்களா இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு ஒரு முறை வந்து விசிட் பண்ணி பாருங்க.
நான் இப்போ தாங்க புதுசாக யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்கேன். இதில் சின்ன சின்ன குறைகள் இந்த வீடியோவில் இருக்கலாம். தயவுசெய்து அதெல்லாம் மன்னித்து இந்த வீடியோவை பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோவை பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பட்டனையும் தட்டி விட்டு போங்க.
கும்பாபிஷேகம் நடந்துச்சுன்னு சொன்னேன் இல்லைங்களா, அதுக்கான அக்னி குண்டம் தான் இதெல்லாம். நீங்கள் அப்படியே கோயிலை சுற்றி வர வழியில் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு சூளம் தெரியுது இல்லைங்களா, இதுக்குள்ளமே ஒரு சின்ன கோயில் மாதிரி வச்சுருக்காங்க. வெளியில் வந்து சூளம் வச்சு அது மேலே வந்து எலுமிச்சை பழம்லாம் வச்சுருக்காங்க. இது இங்கே ஒரு ஏதோ ஒரு சாமி இருக்குது போல் அப்படின்னு நினச்சி தான் நாங்கள் உள்ளே போனோம். உள்ளே போகிறது பார்த்தீங்கன்னா இங்கே பக்கத்துலேயே வந்து ஒரு குளம் மாதிரி செட் பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ புதுசாக இது கட்டி இருக்கிறதுனால இந்த குளத்துல ஒரு மீனோ இல்லை ஏதாவது தாமரை பூவோ எதுவும் விடலைங்க. இதுக்கு மேலே வந்து போடுவாங்கன்னு நினைக்கிறேன். உள்ளே வந்தீங்கன்னா இந்த சின்னதாக ஒரு சிலை வச்சுருக்காங்க. மற்றபடி இதை சுற்றி வேறு எதுவுமே கிடையாதுங்க. ஜஸ்ட் ஒரு ரூம் மாதிரி தான் இருக்குது. நடுவில் இந்த சாமி சிலை வச்சுருக்காங்க. இதுக்கு மேலே இங்கே வேறு ஏதாவது பண்ண ஐடியா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஆனால் இப்போதைக்கு எதுவுமே இல்லை. ஒரு ரூம் போல் தான் இந்த இடம் இருக்குது. இங்கேயும் ஒரு சாமி வச்சுருக்காங்க.
பாருங்க, இங்கே தான் நம்ம வந்து நம்ம அந்த விநாயகர் பார்த்த என்ட்ரன்ஸு. அதோட இப்படி வந்தீங்கன்னா இதுதான் நம்ம வந்து வராகி அம்மனை பார்க்க வேண்டிய என்ட்ரன்ஸ். இது உள்ளே போனோம்னா நம்ம வராகி தாயை நம்ம பார்க்கலாம். பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சிவன் இருக்கார். சிவன் கூட ஒரு கோ மாதாவும் இருக்காங்க. இந்த பக்கம் சிவன் தெரியுறாரா? அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரங்கநாதர் பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்கார்.
வராகி அம்மனை போய் தரிசிக்கிற என்ட்ரன்ஸ் வரைக்கும் நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு காட்டியிருக்கேங்க. இதுக்கு மேலே தான் நம்ம வராகி அம்மாவை போய் பார்க்கணும். அங்கே நம்ம எப்படி அபிஷேகம் பண்ணுறது, நம்மளுக்கு அங்கே என்னெல்லாம் நம்மளுக்கு பண்ண வைக்கிறாங்க சாமிக்கு, நம்ம கையாலேயே நம்ம அம்மாவுக்கு என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்றத நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேங்க. இது வரைக்குமே இந்த கோயில் நீங்கள் வந்து பார்க்கணுன்னாவே ஒரு ஆஃப் டே கிட்ட ஆகிடுங்க. நீங்கள் வந்து ரொம்ப பொறுமையாக வந்து இந்த கோயிலுக்கு வந்து பாருங்கள். இந்த கோயிலில் ரொம்ப நிறையவே விஷயங்கள் இருக்குது. உங்களுக்கு மன திருப்தியாகவும் இருக்கும். ரொம்ப பாசிட்டிவ் வைபாகவும் இந்த கோயில் உங்களுக்கு அமைஞ்சிருக்கும். நீங்கள் ஜஸ்ட் இந்த பக்கம் போகிறவங்களா இருந்தால் வந்து பார்த்துட்டு போங்க. இல்லை வெளியூரில் கூட இருந்தீங்கன்னா இந்த கோயில் ஒரே ஒரு முறை வந்து பாருங்கள். அவ்வளோ நல்லா இருக்குது. எனக்கு ரொம்ப நல்லாவே இருந்ததுங்க. உங்களுக்கு வராகியை நான் வந்து அடுத்த வீடியோவில் காட்டுறேங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புதுசாக வந்துக்கிற யூடியூபருக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.